நீலாதுங்கஸ்தனகிரி தடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் சம்சுதி சதசுப்தமத்யாவயந்தி சுச்சிஸ்தாயாம் சுச்சி நிகழிதம் யாபலாஸ்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்மை நம இதமிதம் பூவயவாஸ்து புயஹம். அணவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தானற் பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளைச் சொல்லு சூடி கொடுத்த சுடர்கொடிய தொல்பாவை பாடி அருளவல்ல பல்பதியாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்ன விதியென்ற இம்மாற்றம் நாம் கனவா வண்ணமே நல்கு. இன்று மார்கழி மாதத்தினுடைய இருபத்தி ஏழாவது பாசுரம் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்கின்ற பாசுரம். சென்ற பாசுரத்தில் ஆண்டாள் தாயார் பாவை நோம்பிற்குண்டான பலன்களை வேண்டினார். இந்த பாசுரத்தில் அந்த பலன்களெல்லாம் கிடைத்த தன்னுடைய பாவை நோன்பு வெற்றி பெற்ற விழாவை ஆண்டாள் தாயார் அழகாக கொண்டாடுகின்றார். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வலியே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கணனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பெண்ணே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என் என்றால் தன்னுடன் கூடாதவர்கள், தன்னுடன் பகை கொண்டவர்களையும் வெற்றி கொள்ளும் கோவிந்தன். கோவிந்தன் என்றால் பசுக்களை காப்பவன் என்ற அர்த்தம். பகவானுக்கு மிகவும் பிடித்த நாமம் எதுவென்றால் கோவிந்தா என்கின்ற திருநாமம்தான். அதனால்தான் நாம் திருப்பதியில் செல்லும் பொழுது கோவிந்தா கோவிந்தா என்று அந்த பகவானை கூறிக்கொண்டே செல்கின்றோம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, தன்னுடன் பகை தன்னுடன் பகைமை கொண்டவர்களையும் வெல்லக்கூடிய கோவிந்தன், தன்மை கொண்ட கோவிந்தன். உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம், உன்னை பாடி நாங்கள் பலன் பெற்றோம் அல்லவா, அதனால் நாங்கள் பெறும் சம்மா சம்மானம் எதுவென்றால் நாடு புகழும் பரிசினால் நன்றாக. இந்த நாடெல்லாம் எங்களை கொண்டாடுகின்றது. இந்த ப இந்த சிறிய பெண்கள் இந்த மார்கழி குளிரில் பாவை நோன்பேற்று பகவானை அடைகின்றார்களே என்று இந்த நாடெல்லாம் எங்களை புகழ்கின்றது. நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். இரண்டாவது பாசுரத்தில் ஆண்டாள் தாயார் கூறிய கட்டுப்பாடுகளை எல்லாம் விளக்கி விடுகின்றார். இரண்டாவது பாசுரத்தில் மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமடையும் செய்யாதனை செய்யும் தீக்குதிரை சென்றோதோம் என்று கூறுகின்றார். அதாவது தன்னை அழகுபடுத்தி கொள்ள மாட்டோம் என்று கூறுகின்றார். ஆனால் இந்த த இந்த அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் விலக்கி கொள்கின்றார். நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வலியே தோடே செவிப்பூவே, சூடகம் தோல்வலி போன்ற அணிகலன்களெல்லாம் நாங்கள் அணிந்து கொள்வோம். தோடே செவிப்பூவே, காதில் தோடுகள் போட்டுக்கொள்வோம், தலையில் பூ வைத்துக் கொள்வோம். பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம், ஆடை உடுப்போம், அதன் பின்னே பால் சோறு.
பாடகம் போன்ற அணிகலன்களெல்லாம் நாங்கள் அணிந்து கொள்வோம். ஆடை உடுப்போம், அதன் பின்னே பால் சோறு. நாங்கள் முதலில் புத்தாடை அணிவோம், அதன் பின்புதான் நாங்கள் பிரசாதம் உண்போம் என்று கூறுகின்றார்கள். அந்த பால் சோறு எப்படி செய்யப்பட்டது என்றால் முழுக்க முழுக்க பாலினால் வேகப்பட்ட அரிசியால் செய்யப்பட்டது. அந்த பெண்கள் எல்லாம் அந்த பால் சோற்றை கையில் எடுக்கின்றார்களாம். அவர்கள்தான் ஆறாவமுதனையே அனுபவித்தவர்கள் அல்லவா, அதனால் அந்த பால் சோறை உண்ண மறக்கின்றார்கள். அதனால் அந்த நெய் தன் அவர்களுடைய முழங்கை அளவிற்கு ஒழுகி வழிகின்றதாம். அப்படிப்பட்ட பால் சோறு. ஆடை உடுப்போம், அதன் பின்னே பால் சோறு, மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இப்படிப்பட்ட பிரசாதத்தை எல்லாம் உண்டு நாங்கள் அனைவரும் கூடியிருந்து உன்னை அனுபவிப்போம், உன்னுடைய திருநாமங்களை பற்றி பாடிக்கொள்வோம், கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் தாயார் கூறுகின்றார். இந்த பாசுரத்துடைய விசேஷ அர்த்தம் என்னவென்றால், ஒரு வைஷ்ணவுக்கு ஒரு வைஷ்ணவனுக்கு மிகவும் முக்கியமான பாசுரம் இது. இந்த பாசுரத்தில் தான் ஆண்டாள் தாயார் ஒரு வைஷ்ணவனுடைய பிறப்பையே கூறுகின்றார். ஆ கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா தன்னை பாடி பறைகொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வலியே தோடே செவிப்பூவே பாடகம் என்று ஐந்து விதமான அணிகலன்கள் கூறுகின்றார்கள். இந்த அணிகலன்கள் என்னவென்றால் நமது வைஷ்ணவ சம்பிர நம் ஒவ்வொரு வைஷ்ணவனுடைய வாழ்க்கையில் நிகழும் ஒரு முக்கியமான தருணம் பஞ்ச சமஸ்காரம். அந்த பஞ்ச சமஸ்காரங்களை கூறுகின்றார். சூடகம் என்றால் பஞ்ச சமஸ்காரத்தின் போது நமது ஆச்சாரியர் நம்முடைய க கையில் ஒரு கங்கணம் கட்டுவார். அத்த நாமம் புஞ்சம் மந்திரம் யாகம் போன்ற ஐந்து விதமான பஞ்ச சமஸ்காரங்கள். நம்முடைய ஆச்சாரியர் நம்முடைய கையில் ஒரு கங்கணம் கட்டுவார், அதை கூறுகின்றார். நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல் வலியே என்றால் சங்கு சக்கரத்தை தீயிலிட்டு நமது நமது தோள்களில் வைப்பார்கள். அதுதான் சூடகமே தோல் வலியே தோடே செவிப்பூவே பாடகம். தோடே என்றால் நமது திருமந்திரமும் துவயமும், செவிப்பூவே என்றால் கிருஷ்ணன் பகவத்கீதையில் சாதித்த சரம ஸ்லோகம். தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனம் யாமணிவோம். பாடகம் என்றால் உன்னையே சரணாகதி என்று பற்றுவோம். பல்கலனம் யாமணிவோம். ஆடை உடுப்போம், அதன் பின்னே பால் சோறு. ஆடை உடுப்போம் என்றால் இப்படி எங்களுக்கு ஆச்சாரியரிடம் பஞ்சசமஸ்காரம் கிட்டி ஆச்சாரியருடைய சம்பந்தம் கிட்டியதனால் எங்களுக்கு ஒரு புது ஜென்மமே பிறக்கின்றது. அதை தான் ஆடை உடுப்போம். அதன் பின்னே பால் சோறு. அதன் பின்பு எங்களுக்கு பகவத் தியானம் என்று ஒரு பிரசாதம் கிடைக்கின்றது. அதுதான் பால் சோறு என்று கூறுகின்றார். எங்களுக்கு ஞானம் பிறக்கின்றது. கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அந்த ஞானத்தை நாங்கள் பாகவதர்கள் கோஷ்டி அனைவரும் சேர்ந்து அந்த ஞானத்தை உபயோகப்படுத்துவோம். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
இந்த தமிழர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்றால், உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் எய்வது ஆயினும் இனிது என தம்மியர் உண்டலும் இலரே என்கின்றபடியே இந்திரலோகத்தில் கிடைக்கக்கூடிய அமிர்தமாக இருந்தாலும் அது இனிமையாக இருக்கும் என்பதற்காக தனித்து உண்ண மாட்டார்கள். அப்படிப்பட்ட குணம் கொண்ட தமிழர்கள். அதனால் கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அது ஞானமாக இருந்தாலும் சரி, அது பால் சோறாக இருந்தாலும் சரி, அமிர்தமாக இருந்தாலும் சரி, நம்முடைய தமிழர்கள் ஒரு எந்த ஒரு வஸ்து கிடைத்தாலும் அதை அனைவரிடமும் பகிர்ந்து உண்ணக்கூடிய தன்மையுடையவர்கள், உண்ண உண்ணக்கூடிய தன்மையுடையவர்கள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம். திருக்கோவிலூர் எம்பெருமானார் ஜீய திருவடிகளே சரணம். கோவிந்தாச்சாரியன் திருவடிகளே சரணம். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமோர், சோதி மணிமாறன் தோன்றுவோர், நீதியாய் நல்லபத்தர் வாழுமோர், நான் மறைகளோதுமோர், வில்லுபுத்தூ வரத்து கோணோர், பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும், வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கொது தமிழ், ஐந்து ஐந்து மரியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு.